உண்டான அனைத்து உதவிகளும் செய்கிறது. இது எல்லாத்தையும் காட்டிலும் நம்ம சிங்காரம் ஐயாவுடைய பெரிய ஆதரவும் அரவணைப்பும் எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு கிடைச்சதுனால நான் உண்மையிலேயே எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பிள்ளைங்களுக்கு உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனையும் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, முதலாவதாக நம்ம பிரசிடென்சி காலேஜுடைய பிரின்சிபல், சாரி அவருடைய லெக்சர், அவரு நல்லா பேசுவார். ஆனால் அவருக்கு நான் சொல்லிடுறேன், சார் எங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுங்க சார், காலேஜ் பசங்களுக்கு சொல்கிற மாதிரிலாம் எங்களுக்கு சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியாது, நான் சொல்லிடுறேன் முன்னாடியே உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிடுறேன். சார் பேசுவார், எல்லாரும் கொஞ்ச நேரம் தான் பேசுவாங்க. அமைதியாக. இப்போ நான் அடி வாங்கணுமா அமைதியாக இருக்கணுமா? நான் அடி வாங்கணுமா வேணாவா? அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? சைலண்ட்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் என்னோட அறுபது வயசு வாழ்க்கையில் நான் அஹ், அனுபவிச்சதே கிடையாது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தின ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு நீங்களே கைத்தட்டிக்கங்க. இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அஹ், சிங்காரம் அஹ், அவர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும். அவர் ஒரு சாதாரண நிலையில இருந்து பாம்பேக்கு போய் ஒரு கெமிக்கல் கம்பெனியில் வேலை செஞ்சு ஆரம்பித்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து நிறைய நிறுவனங்களை ஆரம்பித்து பசங்களை படிக்க வச்சு அவங்க எல்லாருமே இன்னைக்கு அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்காங்க. அவருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. ஆனால் அவருடைய ஒவ்வொரு நாளும் அவர் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த மாதிரி நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட நிறைய சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே வேலப்பஞ்சாவடியில் ஒரு பெரிய ஓல்டேஜ் ஹோம் நடக்குது. கிட்டத்தட்ட நூறு பேர் வயது முதிர்ந்தவர்கள், அம்மா யாரும் ஆஹ், பார்த்துக்கிறதுக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தங்க வச்சு ஆஹ், நடக்கிற ஒரு ஓல்டேஜ் ஹோம் நடக்குது. ஒரு பெரிய ஷூட்டிங் ஸ்டார்ஸ் ஃபவுண்டேஷன்னு அவங்களுடைய மகள் ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. சார் சொன்ன மாதிரி இந்த ஒரு அஹ், அறக்கட்டளை இங்கே இருக்கிறது வந்து ஒன் ஆஃப் the activities, அவர் பண்ணுற ஒன் ஆஃப் the service அது. அந்த ஷூட்டிங் ஸ்டார்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமா டிகிரி முடித்த பெண்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேரை முப்பத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு முழு நேர பயிற்சி கொடுத்து வருடத்திற்கு நாலு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆறு மாசத்துல அந்த பயிற்சி முடிக்கப்பட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தணுங்கிற அந்த ஒரு பெரிய ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நானூறு குழந்தைங்களுக்கு சார் சொன்ன மாதிரி டிகிரி படிக்கிறவங்க, மெடிசன் படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, ஆர்ட்ஸ் கிராஜுவேட்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்டார்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமா வருஷ ஃபீஸ் கட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. அவரால் வர முடியல.
ஒரு அணில் மாதிரி அவர் சார்பாக நான் இங்கே வந்திருக்கேன். அவர் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக என்னோட பிரதர் ஆறுமுகம் வராரு, வெங்கடாச்சலம் வராரு, நீங்கள் கண்டிப்பாக போகணும். கேப்டன் ஆனந்தும் வராரு. அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண குமார் சார் இன்னைக்கு வர முடியல. ஆனால் இந்த நிகழ்வு வந்து ஒரு மன நிறைவை கொடுக்குது. நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் மேலும் மேலும் மேம்படணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆக்டிவிட்டியை கோஆர்டினேட் பண்ணி பண்ணுற இவருக்கு வந்து கடவுளில் வந்து நிறைய நல்லது செய்வார். கண்டிப்பாக புண்ணியங்கிறது பணமால செய்யறதை விட இந்த மாதிரி கிரவுண்ட் லெவலில் இறங்கி கிராமங்களுக்கு போய் கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து திரு சடகோபன்ஜி அவர்களுக்கு க கடவுள் கொடுத்துருக்காரு. இவர் வந்து உண்மையாகவே நீங்கள் எல்லாரும் பெரிய கரகோஷத்தோட கை தட்டுங்க. இன்னும் இன்னும் பெருசா அவர் அவருக்கு கை தட்டுறோம். ஸோ ஒன்ஸ் மோர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நன்றி. Thank you very much sir.